ஒட்டு மொத்தமா இந்த வீட்டுக்கு விளக்கேத்த வந்த அத்தனை பொம்பளைமார்களையும் காவு வாங்குறதுக்கு கங்கண கட்டிக்கிட்டு இந்த வீட்டை சுத்தி வருது. கெட்டது ஒண்ணுதாயி, இந்த வீட்டுக்குள்ள புகுந்து ஒரு உசுறு ரெண்டு உசுறுன்னு இல்லாம இந்த வீட்டுல இருக்கிற ஒட்டுமொத்த பொம்பளை மாருங்க எல்லாரையும் காவு வாங்க பாக்குது தாயி.
வாங்கின காசுக்கு மேல கூறான்.
இந்த கோடங்கி சொல்றத கேட்டு அந்த ஆபத்துல இருந்து உங்களை காப்பாத்திக்குங்க தாயி. இந்த வீட்டோட மூத்த தாயிலிருந்து இளைய தாயி வரைக்கும் அது விட்டே வைக்காது.
யோ, காசு பணம் ஏதாவது வேணும்னா கேட்டு வாங்கிட்டு போ. ஆனா அதுக்காக உன் இஷ்டத்துக்கு அளந்து விடாத.
என்ன சாமி இப்படி சொல்றீங்க? இது என்னோட வாக்கு இல்ல, ஜக்கம்மா என் நாக்குல இருந்து சொல்ற வாக்கு. நடக்கிறத நடந்த விஷயத்த சூசகமா சொல்லியும் உனக்கு புரியலையா? நான் இந்த வீட்டு வாசல மிதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொம்பளைமாருக்கு ஆபத்து வந்திருக்கணும். நான் சொல்றது நிஜமா இல்லையான்னு நீ சொல்லு. இல்லைன்னு சொன்னா இந்த கோடாங்கி வந்த வழியே போயிடுறேன். உள்ளது உள்ளபடி மறைக்காம சொல்லு சாமி. ஒரு பொம்பளைமாருக்கு அக்னியால ஆபத்து வந்துச்சா இல்லையா?
ஆமா கோடங்கி, என் மருமக புடவையில இப்பதான் நெருப்பு புடிச்சது.
இப்ப என்ன சொல்ற சாமி? காப்பிடி அரிசிக்காகவும் கையில கொடுக்கிற காசுக்காகவும் பொய் வாக்கு சொல்றவன் நான் இல்ல. அந்த ஜக்கம்மா தாயி சொல்றத சொல்லிட்டு போற கோடாங்கி. இந்த வாக்க கேட்கலன்னா அது உங்க பொல்லாத காலம்.
கோடங்கி, இப்ப நாங்க என்ன பண்ணணும்?
நான் மந்திரிச்சு வச்சிருக்கிற தாய்த்து கயிற ஒவ்வொருத்தரும் மனசுல ஜக்கம்மாவை நினைச்சுக்கிட்டு கட்டிக்குங்க. ஆபத்து அண்டாது. அந்த சைத்தான் திசை மாறி ஓடிடும். கட்ட போற கயிறு ஒன்னும் சாதாரண கயிறு இல்ல. ஐயா வீரமுத்து அம்மா ஜக்கம்மா சன்னதியில மண்ணுல புதைச்சி ஒரு மண்டலம் பூஜை செஞ்சு மந்திரிச்சு எடுத்துட்டு வந்த கயிறு.
இந்த கயிறை பார்த்தா அந்த சுடுகாட்டு சாத்தான் தலை தெறிக்க ஓடிரும். இந்த கயிறு உங்களை காத்து கருப்பு கிட்ட இருந்து காத்து நிற்கும். இந்த கோடாங்கி சொல்றது உண்மை. தயங்கி நிக்காம உடனே இந்த கயித்தை வாங்கி கட்டிக்குங்க. எனக்கு தட்சணெல்லாம் ஒன்னும் தேவையில்லை. அடுத்த முறை வரும்போது ஆத்தா ஜக்கம்மாவுக்கு அரைப்படி பச்சரிசி பொங்க வைக்க கொடுங்க தாயி, அது போதும்.
சரி கோடங்கி, அந்த கயிறை எல்லார் கையிலையும் கட்டி விடுங்க.
பெரிய மகராசிக்கு இந்த வீட்டு மேல அக்கறை அதிகமா இருக்கு. முதல்ல மூத்தவங்க கட்டிக்கங்க தாயி. கை காட்டு தாயி. மா தாயே ஜக்கம்மா,
காவேரி கட்டிக்கடி.
தாயே ஜக்கம்மா, கை காட்டுங்க தாயி,
என்னக்கா நீங்க?
அத்தை, கையை காட்டுங்க.
காட்டுங்க. இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்க புடவையில தானே தாயி நெருப்பு பிடிச்சது.
ஆ ஆமாங்க, ஏன் புடவையில தான் நெருப்பு பிடிச்சது.
கையை நீட்டுங்க தாயி. சுடுகாட்டு சைத்தா ஏற்கனவே ஒரு உசுர காவு வாங்க நினைக்குது. அது வீட்டுக்குள்ள அரை உசுரா துடிச்சுக்கிட்டு இருக்கு தாயி. அதுக்கும் ஒரு கயிறு தர கட்டி விடுங்க.
ஆமா கோடங்கி, நீங்க சொல்ற மாதிரிதான் என் மூத்த மருமக அரை உசுரா கிடக்குறா. இந்த கயிறை அவளுக்கு கட்டிவிட்டா குணமாயிடுமா?
கண்டிப்பா குணமாயிடும், நம்பிக்கையோட கட்டி விடுங்க
அப்படின்னா இந்த கயிறை அவளுக்கு கட்டி விடுறேன் கோடங்கி.
தாயி. நீ வா தாயி.
துர்கா, ஓ.
கைய நீட்டு தாயி. தாயே, புது கயிறு கட்டும்போது பழைய கயிறு இருக்கக்கூடாது. இந்த சிவப்பு கயிறை நீ அவுத்து எரிஞ்சிரு.
தயங்கி நிக்காத தாயி. கட்டினது எந்த கோயில் சாமி கயிறா இருந்தாலும் கட்டி 48 நாளைக்கு அதுக்கு பலம் இருக்கும். நல்லது கெட்டது எதுவா இருந்தாலும் சத்து வச்சு கட்டுனா அது ஒரு மண்டலத்துக்கு தான் வேலை செய்யும். அதோட அந்த சுடுகாட்டு சைத்தான் தலை முடியில கூட ஏறி நிற்கும். அந்த சக்தி இல்லாத கைத்துல சறுக்கி விளையாடி துள்ளி தலைக்கேறி நிற்கும். கைய காட்டு தாயி, அந்த கயிறை நானே அவுத்தர்றேன்.
துர்கா, உன் புகுந்த வீட்ல நீ சந்தோஷமா வாழணும். அதுக்காக அந்த அம்மனே இறங்கி வந்து இந்த கயிறை உன் கையில கட்டுறதா நினைச்சு நான் இப்ப இதை கட்ட போறேன். அம்மன் மேல உனக்கு கோவம் இருந்தாலும் எக்காரணத்துக்கு கொண்டும் நீ இந்த கயிறை உன் கையில இருந்து கழட்டவே கூடாது. இது என்னோட அன்பு கட்டளை. ஏதாவது காரணம் சொல்லி நீ இந்த கயித்தாவுத்தா என்னையவே நீ தூக்கி எறிஞ்சதுக்கு சமம். என்னோட ஞாபகார்த்தமா எப்பவும் இந்த கயிறு உன் கையிலேயே இருக்கணும். உன் கைய காட்டு. நான் சொன்னபடி இந்த கயிறு உன் கையில எப்பவும் இருக்கும் தானே? கனகா, நான் மறுபிறவி எடுத்து இப்போ உசுரோட இருக்கிறதுக்கு காரணமே நீதான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னை காப்பாத்தின சாமியே நீதான். அதனால அந்த அம்மனை விட நான் உன்னதான் முக்கியமா நினைக்கிறேன். இந்த கயிறாலதான் உன் ஞாபகம் வரணும்னு இல்ல, என் ஞாபகத்துல எப்பவுமே நீ இருப்ப. அதே மாதிரி இந்த கயிறு உயிருள்ள வர என் கையிலேயே தான் இருக்கும்.
துர்கா, என்ன ஆச்சு?
என்னாச்சு தாயி? அந்த கயிறு அவுத்தாதான் கருப்பு கயிறை கட்ட முடியும்.
இந்த கயிறு அவுக்க வேண்டாம். இது
அந்த கயிறுக்கு என்ன? அந்த கயிறுக்கு பதிலாக தான் புது கயிறு கட்டி விட போறாருல, அப்புறம் என்ன துர்கா?
இது நான் கும்பிடுற சாமி கயிறு. இது அவுக்க விட மாட்டேன். இந்த கயிறு அவுக்க வேண்டாம். வேணா இந்த கயித்து பக்கத்துல உங்க கயிறை கட்டி விடுங்க.
இல்ல தாயி, ஒரு கயிறு இருந்தா அதுக்கு மேல இன்னொரு கயிறு கட்டக்கூடாது. அது ஜக்கம்மா வாக்குக்கு அவமானம். இந்த கருப்பு கயிறை மட்டும் கட்டிக்கல, கெட்டது எது வழியா வேணாலும் ஏறி நிற்கும். ஏன் நீ கட்டியிருக்கிற கையில கூட நிற்கும். அதனால அந்த கயிறை நீயே அவுத்து முச்சந்தில போட்டுரு. என் ஜக்கம்மா கயிறை கட்டுறதுக்கு வழிவிடு.
துர்கா, கோடங்கிதான் பழைய கயிறு அவுத்துட்டு புது கயிறை கட்டணும்னு சொல்றாருல்ல, கயிறு அவுக்க மாட்டேன்னு ஏன் இப்படி அடம் பிடிக்கிற? நாங்க எல்லாரும் கட்டிக்கிட்டோம்ல, உனக்கு மட்டும் என்ன?
தாயி, உனக்கு நல்லது செய்ய ஜக்கம்மா என்ன அனுப்பியிருக்கா? யாராவது அந்த நல்லதை வேணான்னு சொல்லுவாங்களா? 48 நாளுக்கு அப்புறம் எந்த கோயில் கயிறா இருந்தாலும் அது தன்னோட சக்தி இழந்திருக்கும். ஜக்கம்மா வாக்குப்படி அந்த கயிறு அவுத்துட்டு நான் கொடுக்கிற இந்த கயிறை கட்டிக்கோ. குடுதாய், கையை காட்டு.
இல்ல, இந்த கயிறை நான் அவுக்க மாட்டேன். யாரையும் நான் அவுக்கவும் விட மாட்டேன். நீங்க இவ்ளோ தூரம் சொல்றீங்க, இந்த கயித்தோட உங்க கயிறையும் சேர்த்து கட்டி விடுங்க. அப்ப என் கையை நீட்டுற.
அப்படி கட்டுறது நல்லதில்ல தாயி. நான் குறி சொல்ல இன்னொரு தடவை இங்க வருவனா என்னன்னு தெரியாது. இன்னைக்கு நான் இங்க வந்தது இந்த வீட்டு பெண்களுக்கு கிடைச்ச பாக்கியம். மதி கெட்டா சதி கெட்டு போகும் தாயி. அப்புறம் விதி மேல பழி போட்டாலும் பலன் இல்லாம போயிடும். ஒரு அப்பா வயசுக்காரன் பெரியவங்கிறதுனால சொல்றேன், நான் சொன்னா கேளு தாயி.
ஏய் துர்கா, கோடாங்கி இவ்வளவு தூரம் சொல்றாரு, உனக்கு இவ்வளவு அழிச்சாட்டியம் கூடாது. நீ புடிச்ச முயலுக்கு 3 காலுன்னு சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க. கோடாங்கி இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக தான் சொல்றாரு. கயிறை கழட்டு.
ஏய் ஜனா, எதுக்குடா கத்துற? அமைதியா சொல்லு, புரிஞ்சுப்பா.
இல்லன்னா அவ.
ஏய் துர்கா, கோடங்கி நம்ம குடும்பத்தோட நல்லதுக்கு தாம்மா சொல்றாரு. நம்ம குடும்பத்து மேல உனக்கு அக்கறை இருக்குல்ல? அப்போ அந்த பழைய கயிறை கழட்டிட்டு கோடங்கி கொடுக்கிற கயிறை கட்டிக்கோ.
பெரியா, என்னை மன்னிச்சிருங்க. இந்த கயிறை நான் கட்டி இருக்கிறது நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தான். என்னை இந்த கயிறை மட்டும் அவுக்க சொல்லாதீங்க.
இல்லம்மா.
பெரியப்பா, கோடங்கி ஒரு நம்பிக்கையில சொல்றாருன்னா துர்காவுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும்ல. மனசுல ஏதோ ஒரு வேண்டுதலை வச்சு அந்த கயிறை கட்டியிருக்கலாம். அதுவும் ஒரு சாமி கயிறு தானே. நாம எதுக்காக இப்ப துர்காவை கட்டாயப்படுத்தணும்?
ஆமா, எனக்கும் அதான் சரின்னு தோணுது பெரியப்பா. துர்காவும் கோடாங்கி கொடுக்கிற கயிறை கட்ட மாட்டேன்னு சொல்லலையே.
அது இல்லடா
தேவா, அந்த கயிறோடு சேர்த்து கட்டினா பலன் இல்லைன்னு சொல்றாரு, அது புரியலையா உனக்கு?
அப்போ துர்கா கையில இருக்கிற கயிறு இருந்துட்டு போட்டுமே பெரியமா, எதுக்காக அவளை கட்டாயப்படுத்துறீங்க?
இங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம நாட்டாம பஞ்சாயத்து பண்ண வந்துட்டாரு.
அத்தை, யாருமே கையில 2-3 கயிறு கட்டுறது இல்லையா என்ன? அதே மாதிரி கருப்பு கயிறையும் கட்டி விட சொல்லுங்க. நான் என்ன வேண்டாம் நான் சொல்றேன்.
சரிதாயி, பிடிவாதமா வேணான்னு சொல்ற. ஆனா எனக்கு மனசு இல்ல. நீ சொன்னபடியே உன் கையில இருக்கிற அந்த கயித்துக்கு பக்கத்துல இந்த கயிறை கட்டிடுறேன். கையை நீட்டு.
அப்ப சரி, கட்டி விடுங்க.
விதி உன்னை பிடிச்ச கெட்டது உன் புத்தியில நின்னு விளையாடுது. என் ஜக்கம்மா தாயி உனக்கு துணையா இருக்கட்டும், நல்லது நடக்கட்டும். நான் வரேங்க ஐயா. நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. ஜக்கம்மா வாக்கு சொல்றா, நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது.
துர்கா, இப்போ உனக்கு திருப்தியா?
ம் ம் ஆமா சின்னையா.
சரி, நான் ஒரு கிளைண்ட்டை பார்க்க போயிட்டு வந்துடுறேன்.
ம்.
ம் ஆ.
ஏய், என்னமோ கோடாங்கி துர்கா கையில இருக்கிற கயிற அறுத்துருவான்னு சொன்ன, இருக்கிற கயிறு பக்கத்துல அந்த கயிறையும் சேர்த்துதானே கட்டிட்டு போறான். அவகிட்ட அவன் ஜம்பம்லாம் ஒண்ணும் பலிக்காது. ஆனா இதுதான் நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும்டி.
இப்படியும் நடக்கலான்னு எனக்கு முன்னாடியே தெரியும் அத்தை.
ஓ, என்ன உளறிட்டு இருக்க?
நான் உளரல அத்தை, தெளிவாதான் பேசுறேன். ஒருவேளை இப்படியும் நடக்கலான்னு முன்கூட்டியே அதுக்கு ஒரு ஏற்பாடும் பண்ணி வச்சிட்டேன். கோடாங்கி கட்டிவிட்ட கயிறு சாதாரண கயிறு இல்ல.
என்ன சொல்ற?
சரிம்மா, நான் கிளம்புறேன்.
ஆ சாமி, ஒரு நிமிஷம். ஒருவேளை துர்கா கையில இருக்கிற சிகப்பு கயிறை அவ அவுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா அப்ப என்ன பண்றது?
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை தாயி. சன்மானமா இவ்வளோ பெரிய தொகை கொடுத்துருக்க, அதுக்கு வெறும் குடுகுடுப்புக்காரனா நடிச்சா மட்டும் போதுமா? என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்? பரம்பரை பரம்பரையா செய்வினை செய்யறதுல நான் பேரு போன ஆளு. தலைச்சாம்புள்ள மண்டையோட வச்சு கடை சரக்கு 16, நாட்டு சரக்கு 35 வச்சு மொத்தம் 53 செய்வின மூலிகைகளை ஒன்னா சேர்த்து மை செஞ்சு அதை சுடுகாட்டுல புதைச்சி சைத்தான மனசுல நிறுத்தி ஒரு மண்டல பூஜை பண்ணி தயார் பண்ண கயிறு அது. அதை நான் உன் வீட்டுக்கு கொண்டு வர போறேன். நீ சொல்ற பெண் பிள்ளை அந்த கயிறு அவுக்கலனாலும் சாத்தானோட சக்தியால என்னுடைய கருப்பு கயிறு கட்டின 3வது நிமிஷமே அந்த சிகப்பு கயிறு அறுத்து தரையில வீசி எரிஞ்சிடும். இது என் தொழில் மேல சத்தியம்.
ரொம்ப நன்றிங்க. இதான்.
அப்படின்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த கோடாங்கி கட்டிட்டு போன கருப்பு கயிறு சிவப்பு கயிறு அறுத்துருன்னு சொல்ற, அப்படித்தானே?
ஆமா மாமா.
அவரு 3 நிமிஷம்னு சொன்னாருல்ல, இப்பவே 1 நிமிஷம் முடிஞ்சு போச்சு. அப்படின்னா இன்னும் 2 நிமிஷத்துல சிகப்பு கயிறு அறுந்து விழுந்துருமா?
கண்டிப்பா அத்தை.
அத பத்தி ஏன் இங்கே நின்னு பேசணும்? உள்ள போய் பார்த்தா தெரிஞ்சிட போகுது.
ஆமாமா, அர்ஜுன் சொல்றதும் கரெக்ட் தான்.
வாங்க போலாம்.
வாங்க அத்தை போலாம்.
சரி வா.
அண்ணே, இன்னும் 1.5 நிமிஷம் இருக்கு. இன்னும் 1 நிமிஷம் தான் இருக்கு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல சிகப்பு கயிறு அவுந்து விழப்போகுது.
அண்ணே, 30 செகண்ட் தான் இருக்கு.
என்னடி இது, கருப்பு கயிறு அறுந்து விழுந்துருச்சு.
அக்கா, இப்படிதான் ஏதாவது நடக்கும்னு எனக்கு முன்னாடியே தெரியும். ஏதோ கருப்பு தான் சிவப்பு அடிக்கும்னு சொன்னா, ஆனா கடைசியில சிவப்பு கருப்பு அடிச்சிருச்சு. இவ பேச்சையெல்லாம் பெருசா எடுத்துக்கிட்டு இவ்வளவு நேரம் நின்னு பாருங்க, நம்மள சொல்லணும்.
அத்தை, துர்கா கையில இருக்கிற சிகப்பு கயிறை அவ தெரியறதுக்காக தான் நான் கோடாங்கிய வர வச்சேன். அவன் கட்டின கயிறுக்கு பவர் அதிகம்னு சொன்னான். ஆனா கனகா கட்டி இருக்கிற கயிறுக்கு எவ்வளவு பவர்னு இப்பதானே தெரியுது.
ஏய்,
ஆனா அத்தை, இத நான் தெரிஞ்சுக்கிறத விட நம்பூதிரி சொன்னதுல உண்மை இருக்குன்னு நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க.
அடி பொடி, கனகா துர்காவுக்கு கயிறு கட்டி விட்டாளாம். அந்த கயிறால இவளுக்கு பவர் வந்துருச்சாம். இப்படியெல்லாம் உன்னையும் நம்ப வச்சு துர்கா தான் உன்னை ஆட்டி படைக்கிறான்னு நான் சொல்றேன். கயிறுக்கெல்லாம் பவர் இல்லடி, அத கட்டி இருக்கிற அந்த துர்காவுக்கு தான் பவர் இருக்கு. அத நீ புரிஞ்சுக்கணும்.